அண்மைச் செய்தி. Chennai நுங்கம்பாக்கத்தில் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கக் கோரி Chennai DPI வளாகத்தை முற்றுகையிட்டு இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அவர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். குழந்தைகளுடன் போராடிய ஆசிரியர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சாலையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்ட ஆசிரியர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்து அராஜகத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜெயிலானி, சொல்லுங்க, ஆசிரியர்களுடைய இந்த போராட்டத்திற்கான காரணம் என்ன? தற்போது அவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்து வரும் நிலையில் ஆசிரியர்கள் இது குறித்து என்ன சொல்றாங்க? அவர்களுடைய கைதுக்கு என்ன காரணம்?
இடைநிலை ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி கடந்த 4.5 ஆண்டுகால திமுக ஆட்சியில் தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். குறிப்பாக இவர்களது கோரிக்கை என்பது ஒற்றை கோரிக்கைதான். குறிப்பாக சம வேலைக்கு சம ஊதியம் என்பது வழங்க வேண்டும் என்பது இவர்களது கோரிக்கை. ஏனென்றால் கடந்த 2013ஆம் ஆண்டுக்கு முன்னதாக பணிக்கு சேர்ந்தவர்களுக்கு ஒரு ஊதியமும் அதற்கடுத்து சேர்ந்தவர்களுக்கு ஒரு ஊதியமும் என தொடர்ச்சியாக ஊதிய முரண்பாடு என்பது இவர்களிடத்தில் இருக்கிறது. எனவே சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஏற்கனவே போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதாக அறிவிப்பினையும் வெளியிட்டிருந்தார்கள். முதற்கட்டமாக முழுவதுமாக பேரணி போராட்டம், அடையாள வேலைநிறுத்த போராட்டம் என பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். இன்றைய தேதி முதலாக கால வரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் நாங்கள் ஈடுபடுவோம் என்பதாக இடைநிலை ஆசிரியர்கள் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இந்த திமுக அரசும் கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தல் அறிக்கையிலும் கூட இவர்களுக்கான கோரிக்கை நிறைவேற்றி தரப்படும் என்பதாக வாக்குறுதியையும் அளித்திருந்தார்கள். குறிப்பாக வாக்குறுதி எண் 311இல் இடைநிலை ஆசிரியர்களுக்கான அந்த சம வேலைக்கு சம ஊதியம் என்பது வழங்கப்படும் என்பதாக அறிவிப்பு என்பது கொடுக்கப்பட்டது. ஆனால் வாக்குறுதி கொடுத்து 4.5 ஆண்டுகள் நிறைவேற்றியும் கூட தற்போது வரை அவர்களது கோரிக்கை நிறைவேற்றுவது தொடர்பான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினாலே தற்போது ஆசிரியர்கள் சாலையில் இறங்கி போராட வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். போராடக்கூடிய ஆசிரியர்களை போராட்டத்தை முடக்கும் வகையிலாக காவல்துறையினரை வைத்து வலுக்கட்டாயமாக கைது செய்யக்கூடிய நடவடிக்கை என்பதையும் இந்த அரசு ஈடுபட்டு வருவது கண்டனத்துக்குரியது என்பதாக ஆசிரியர் சங்கங்கள் தொடர்ச்சியாக கண்டனங்களையும் தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக தமிழகம் முழுவதிலும் இருந்து வந்திருக்கக்கூடிய 1000க்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் DPI வளாகம் முன்பாக இருக்கக்கூடிய சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். இதனால் அந்த பகுதி முழுவதுமாகவே பரபரப்பு என்பது நிலவி வந்தது. குழந்தைகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த ஆசிரியர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்து வாகனங்களில் ஏற்றக்கூடிய காட்சி என்பது கண்டனத்துக்குரியது என்பதாகவும் வருத்தம் அளிப்பதாகவும் ஆசிரியர்கள் தெரிவிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த ஒரு சில ஆசிரியர்கள் மயக்கமடையக்கூடிய சூழல் என்பதும் நிலவி வருகிறது. எனவே இவர்களது கோரிக்கை என்பது சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும். இந்த கோரிக்கை நிறைவேறும் வரையிலாக எங்களது போராட்டம் என்பது தொடர்ச்சியாக இருக்கும் என்பதாக அறிவித்திருந்தார்கள். இன்றைய தினம் முதல் நாள் போராட்டமாக இந்த காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். இன்றிலிருந்து தங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ச்சியாக போராட்டத்தை மேற்கொள்வோம் என்பதாக தெரிவித்திருக்கின்றனர்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.